ஆறாவது மிக முக்கியமான பலன் என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா நல்ல அகீதாவோடு நாம் இருந்தா நம்முடைய நன்மைகளை அல்லாஹ் அப்படியே பாதுகாத்து கொடுக்கிறது மட்டுமல்ல, பல மடங்கு அப்படியே பெருக்கி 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 கொடுக்கணும். அல்லாஹ் ஆறாவது பெரிய பலன். நல்ல அகீதா படித்துக் கொண்டீர்கள் என்றால் சரியான கொள்கையை நீங்க பற்றி பிடிச்சீங்க, சுன்னாவுடைய கொள்கையை, சுன்னாவில் வாழ்ந்த அஹ்லு சுன்னாவின் பாதையை, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய பாதையை, ஸலஃபு சாலிஹுடைய பாதையை. ஸலஃபு சாலிஹ்னா யாரு? அஸ்ஸலஃபு சாலிஹ் அப்படின்னா யாரு? யார் அவங்க? அஸ்ஸலஃபு சாலிஹ் அப்படின்னா யாரை குறிக்கும்? சஹாபா, தாபிஊன், தபஉ தாபிஈன். மூன்று தலைமுறையினர் குறிக்கும். முதல் தலைமுறை நம்முடைய நபி இருந்த தலைமுறை, அதான் சஹாபா, அஸ்ஹாபு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் ரசூலுடைய தோழர்களுடைய தலைமுறை. இரண்டாவது இந்த தோழர்களுடைய தோழர்கள், அதான் ரசூலுல்லாஹ் நேர்ல பார்க்கல, ஆனா தோழர்களை பார்த்தவங்க அவங்க தாபிஊன், இரண்டாவது தலைமுறை. சஹாபாக்களை பின் பின்பற்றியவர்கள், சஹாபாக்களை கண்ணால் பார்த்தவங்க அவங்க தாபிஊன், இரண்டாவது தலைமுறை. மூன்றாவது தலைமுறை தாபிஊன நேர்ல பார்த்தவங்க, சஹாபாக்களை நேர்ல பார்த்தவங்க இல்லை, அவங்க தபஉ தாபிஈன், அத்பஅ தாபிஈன், இப்படி அதுக்கு பேர் சொல்லுவோம். இந்த மூன்று தலைமுறையில அஸ்ஸலஃபு ஸாலிஹ் என்று சொல்லுவோம். அஸ்ஸலஃப் என்று சொன்னா முன் சென்றவர்கள் அப்படின்னா என்ன? மூத்தா போனவங்கன்னு அர்த்தம். அதான் அஸ்ஸலஃப்னா நமக்கு முன்னாடி மூத்தா போனவங்க தான் முன்னாடி போய் சேர்ந்துட்டாங்க, நாம இப்ப இருந்துட்டு இருக்கோம். முன்னாடி யாரெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க, மூத்தா போயிட்டாங்க, அவங்கதான் சலஃப்னு சொல்லுவோம். ஆனா நம்ம எல்லாரும் சொல்ல மாட்டோம். அஸ்ஸலஃப் அஸ்ஸாலிஹ், அஸ்ஸாலிஹ்னா நல்லவர்கள். அந்த நல்லவர்கள்ல முதல் தலைவர் ரசூலுல்லாஹோடு இருந்தவங்க, உண்மையா இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு சஹாபாக்களை இன்னைக்கு நம்ம யாரை அறிஞ்சிருக்கிறோமோ அவங்க தான். ரெண்டாவது தாபியூன்கள், மூணாவது தபு தாபி. இவர்கள் அஸ்ஸலஃப் அஸ்ஸாலிஹ், முன் சென்று விட்ட நல்லோர்கள், அவர்களுடைய பாதையை பற்றி பிடிக்கணும். விதத்வாதிகள் பின்னாடி பிற்காலத்துல வந்த விதத்வாதிகள் பற்றி பிடிக்கக்கூடாது, வழிகட்ட கூட்டங்கள் பற்றி பிடிக்கக்கூடாது, இயக்க வெறி கொண்டிருக்கிறோம் பாதையில போகக்கூடாது. இயக்க வெறி, கட்சி வெறி, அமைப்பு வெறி, என் தலைவர் உன் தலைவர், யாருப்பா தலைவர் தான் தலையா? இல்ல, இல்மு இருக்கணும், சுன்னா இருக்கணும், தௌஹீத் இருக்கணும், ஹக்குக்காக நிக்கணும், மார்க்கத்தை கல்வி கற்றுக்கொள்ளணும், கற்றுக் கொடுக்கணும், அமல் செய்யணும், மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கணும், அல்லாஹ்வை வணங்க சொல்லி வைக்கணும். இதோட பெரிய தாவா என்ன? وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ حَدِيثًا، وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ حَدِيثًا.
பேச்சால் அல்லாஹ்வை விட சிறந்தவன் யார்? வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, உண்மை பேசுபவர்கள் அல்லாஹ்வை விட உண்மை பேசுகிறவர்கள் யார்? அப்போ ஒருவர் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் பொழுது, அல்லாஹ்வையே வணங்கும்படி சொல்லும் பொழுது, சுன்னாவின் பக்கம் அழைத்து நபியை பின்பற்ற சொல்லும் பொழுது, அதுதான் சரியான அகீதாவுக்கான வழி. அது சஹாபாக்கள் எப்படி வழங்கினா அந்த பாதை எடுக்கணும். அப்ப என்ன ஆகும் தெரியுமா? நம்முடைய அமல்கள் பாதுகாப்பாக இருக்கிறது மட்டும் இல்ல, அழியாம இருக்கிறது மட்டுமல்ல, அது பல மடங்காக பெருகவும் செய்யும். மிகப்பெரிய நன்மை. நல்ல அகீதா, நல்ல கொள்கைய, தௌஹீத, சுன்னாவை நம்ம கற்றுக்கொண்டா அதனுடைய பெரிய நன்மை என்னன்னு கேட்டா நம்முடைய அமல்கள் நாசமாகாது, அழியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி இன்னா லா நுதீஉ அஜ்ர மன் அஹ்ஸனு அமலா. நிச்சயமா யாரெல்லாம் அல்லாஹ்வை உண்மையாக ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களையும் செய்தார்களோ, நிச்சயமாக அவர்களுடைய நன்மைகள் எதையுமே, அவர்களுடைய அழகான எந்த நன்மையும் நாம் வீணாக்க மாட்டோம். முழுக்க சிந்தாம சிதறாம அல்லாஹ் அந்த நன்மைக்கான கூலி அப்படியே கொடுத்துருவாங்க. சூரா அல் கஹ்ஃப் பதினெட்டாவது சூறாவுடைய முப்பதாவது ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வமன் யஅமல் மினஸ் ஸாலிஹாத்தி வஹுவ முஃமின் ஃபலா குஃப்ரான் ஃபலா குஃப்ரான் லிஸஅய்ஹி வ இன்னா லஹு காதிபூன். அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமாக யார் சாலிஹான அமல்களை செய்கிறாரோ அவர்தான் முஃமின். அல்லாஹ் ஈமான் கொண்ட அல்லாஹ்வுடைய தௌஹீதிலே உறுதியா இருக்கின்ற ஒருத்தர், அவருடைய முயற்சிகள் அமல்கள் எதையுமே நிராகரிக்க மாட்டோம். அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான், கபூல் செய்வான், ஏத்துக்குவான். அது எல்லாமே அமல்களுடைய புத்தகத்தில் பதிவு செய்யப்படுகிறது, அழிக்கப்படாது. அப்படியே அல்லாஹ் கொடுத்துருவான் நன்மை. அது பல மடங்கு கொடுப்பான். ஒரு அமல் தான், ஆனா பத்து மடங்கு நன்மை, பத்து மடங்கு, பத்துல இருந்து எழுநூறு மடங்கு அல்லாஹ் நாடிவார் அள்ளி கொடுப்பான். இது நல்ல அமல் அக்கீதா இருந்தாதான். நல்ல அக்கீதா இல்ல, குஃப்ரு இருக்கு, ஷிர்க் இருக்குன்னா அல்லாஹ் பாதுகாக்கிறான். நாசம் ரொம்ப மோசமா இருக்கும். அல்லாஹ் ஒருத்தர் அதை அப்படியே அழிச்சிருவான், விட்டு வைக்க மாட்டான்.
வமன் யக்ஃபுர் பில் ஈமான், யார் ஈமான் கொண்ட பிறகு அதிலே குஃப்ரை கலந்து விட்டார்களோ, குஃப்ரை செய்து விட்டார்களோ, ஃபகத் ஹபித அமலுஹு வ ஹுவ ஃபில் ஆখিরাতি மினல் காசிரீன். ஐந்தாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா ஆறாவது ஆயத்துல சொல்றான். ஐந்தாவது ஆயத்தில் யார் ஒருத்தர் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட பிறகு குஃப்ரை செய்து விட்டாரோ அவருடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும், நாசம். அவர் மறுமையில் நஷ்டவாளியாக இருப்பார், லாஸ், லூசர், ஒரு நஷ்டவாளியா இருப்பார் மறுமையில். அல்லாஹ் எந்த நன்மையும் கலக்க மாட்டான், அவ்வளவுதான். குஃப்ரு செய்தா அழிச்சு. ஒரே ஒரு உதாரணம், ஒருவர் ஜோசியத்தை நம்பினா ஒண்ணு இல்ல, நம்பிக்கை கூட அவனுக்கு இல்லைங்க. ஜோசிக்காரன்ட்ட போனா ஒரு விளையாட்டுக்காக எனக்கு என்னுடைய எனக்கு ஜோசி சொல்லுங்க, என் எதிர்காலத்தை என்ன நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்டான்னு வைங்க. அந்த ஜோசிக்கார் கையை காட்டுங்க, பாக்குறேன், இப்படி ரேகையெல்லாம் பாக்குறேன், ஆஹ் உங்களுக்கு நல்ல அழகான பொண்ணு கிடைக்கும், உங்களுக்கு மூணு குழந்தை பிறக்கும், நீங்க வியாபாரம் பண்றீங்களே அந்த வியாபாரத்துல வர்ற வருஷம் உங்களுக்கு பல லட்சம் லாபம் கிடைக்கும், அப்படியா அப்படிங்கிறார். அவர் விளையாட்டுக்காக செய்யறார். நாற்பது நாள் தொழுகைய நன்மையை அல்ல அழிச்சு. அவர் விளையாட்டுக்காக செய்திருந்தால் நாற்பது நாள் தொழுகையுடைய நன்மை அல்ல அழிச்சிடும். இன்னைக்கு நம்முடைய ஒரு தொழுகை அல்ல கபூல் செய்தாங்கன்னு நமக்கு தெரியாது. நாற்பது நாள் தொழுகை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒரு ஜோசிக்காரனிடம் செல்கிறாரோ அவருடைய நாற்பது நாள் தொழுகை நன்மை அளிக்கப்படுறாங்க. இது போனாலே இன்னொருத்தர் இருக்கார், நான் போறதுல இல்ல, டிவியில அந்த காலையில் ராசி பலன் ஒருத்தர் சொல்லுவான், சும்மா கேட்பேன், சிம்ம ராசி, அந்த ராசி, இந்த ராசி, நாற்பது நாள் தொழுகை நாசமா போயிடும். கேட்டுக்கிட்டு இருந்தான் நாசம். இன்னொருத்தர் நம்புறாரு, ஜோசிக்க சொன்னா பழிக்குங்க, நிஜமா நடக்குங்க, தெரியுதுங்க, ஏதோ அவங்களுக்கு அவங்க ஏதோ இதுங்க, எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குதுங்க அப்படிங்கிற, அவ்வளவுதான். காஃபிராயிரும். அல்லாஹ் பாதுகாப்பு. காஃபிராயிரும் ஒருத்தர் சும்மா போய் கேட்டோம் காஃபிரா இல்ல, அவருடைய நாற்பது நாள் தொழுகை அழிக்க அழிக்கப்படுகிறாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன? அதுக்கு தண்டனை. அவன் அந்த குஃப்ருக்கு அவன் செய்த காரியத்துக்கு தண்டனை. ஆனா நம்பிக்கையிலே ஒருத்தன் வந்து அவன் உண்மைப்படுத்தினான், ஜோசியத்தை உண்மைதான், இது சரிதான், இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்பினான் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் முஹம்மதுக்கு இறக்கப்பட்ட வேதத்தை முதுகுக்கு புறம் தூக்கி எறிந்து விட்டவன். ரசூலுல்லாஹ்வுடைய வேதம் அல்லாஹ் ரசூலுக்கு கொடுத்தது குர்ஆன் இல்லையா? அந்த குர்ஆன் நம்ம கையில இருக்குது. இவ கையில வச்சிருக்க குர்ஆன் ஒருத்தன் இப்படி தூக்கி வெளியே பின்னாடி வீசினானா அதை என்ன சொல்லுவோம்? அவன் முஸ்லீமா?
அவன் முஸ்லீமா? காபிர் தானே அவன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜோசிக்காரன் போய் அவன் சொல்றது அப்படியா அப்படின்னு அவன் நம்பினான்னா, ஒருத்தன் அது உண்மைன்னு சொல்லிட்டான்னா, உண்மை நம்பிட்டான்னா அவ்வளவுதான், அவன் காப்பீர் ஆயிடுவாங்க. அதாவது வேதத்தை அல்லாஹ்வுடைய குர்ஆனை தூக்கி முதுகு பண்ணா வீசி போடுறவன் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன, நல்ல அகீதா இல்லைன்னா ஒருத்தன் காபீர் ஆயிடுவான். இன்னொன்னு, அவன் ஏதாவது ஒரு தடுமாறி விளையாட்டாகவே அது நல்ல அகீதா இல்லாம ஒரு விஷயத்தை செய்தான்னா அதெல்லாம் நன்மைகள் நாசமாயிரும். அவன் முழுக்க மார்க்கத்து வெளியேறிட்டா மொத்த நன்மைகளை எல்லாம் அழிச்சிருவான். நாற்பது நாள் தொழுகை மட்டும் இல்ல, மொத்தமா அழிஞ்சிருவோம். எதுவும் நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி போய் நிற்கும் எந்த நன்மையும் இருக்காது, எல்லாம் அழிக்கப்பட்டுரும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஷிர்கை பத்தி எச்சரிக்கை செய்யும் போது தன்னுடைய நபி, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன எச்சரிக்கை செய்யறாங்க தெரியுமா? சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுடைய அறுபத்தி ஐந்தாவது ஆயா. வலகத் ஊஹிய இலைக் வ இலல் லதீன மின் கப்லிக் லஇன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக் வலதகூனன்ன மினல் காசிரீன். நபியே, உங்களுக்கு நிச்சயமாக வஹீ மூலமாக அறிவிக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான் நபிக்கு, நபியே என்னிடமிருந்து உங்களுக்கு நான் வஹியாக இந்த செய்தியை நான் அறிவிக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, வ இலல்லதீன மின் கப்லிக், உங்களுக்கு முன்னாடி நான் அனுப்பி எல்லா நபிமார்களுக்கும் வஹீ மூலமாக அறிவித்தது என்ன தெரியுமா? லஇன் அஷ்ரக்த, நீங்கள் அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்தாலும் இணை வைத்தாலும், எந்த நபியும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் நபிமார்களுக்கு சொன்னானா, நீங்களே ஷிர்கு செய்தா கூட லயஹ்பத்தன்ன அமலுக் வலதகூனன்ன மினல் காசிரீன், உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும், நீங்கள் மறுமையிலே நஷ்டவாளிகள், மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடுவீர்கள். அவ்வளவுதான், மொத்தமா நஷ்டவாளிகள் அப்படிங்கிற எச்சரிக்கையை பயமுறுத்தல அல்லாஹ் நபிமார்களுக்கே சொன்னாங்க. இப்ப நாம தான் என்ன, நபிமார்கள் ஷிர்க்கை விட்டு பாதுகாக்கப்பட்டவங்க. அவங்க வாழ்நாள் கூட எந்த காரணத்துக்கும் ஷிர்க்கு செய்தவங்க இல்லை. அவங்க நபியாருக்கு முன்னாடி செய்ததில்லை, பின்னாடி செய்ததில்லை. ஆனா அவங்களுக்கே அல்லாஹ் அறிவிச்சானா, எச்சரிக்கை செய்தா, நீங்க ஷிர்க்கு செய்தாலும் உங்களுடைய எல்லா நன்மைகளும் அழித்து விடுவேன் அப்படின்னு. அப்ப நாமெல்லாம் என்ன இப்ப தெரியுதா? நல்ல அக்கீதாவுடைய ஆகப்பெரிய பலன் என்ன? நம்முடைய அமல்களை பாதுகாக்கணும். ஆனா நமக்கு அதை பத்தி அறிவு இல்லை, எப்படி பாதுகாக்க முடியும்? ஒருத்தருக்கு நல்ல அக்கீதாவுல இது ஷிர்கா, இது குஃப்ரா, இது முனாஃபிக்தனமா எதுவும் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவரு செய்யறதுல ஷிர்கு வருமா வராதா?
தெரியல இல்ல அவருக்கு. அவர் செய்யறதுல பேசுறதுல குஃபுர் வருமா வராதா? தெரியல. ஏன்னா அதுல பேசலை குஃபுர் வருது, செயல்லை குஃபுர் வருது, நம்பிக்கையில குஃபுர் வருது. அப்ப இல்மு இல்லாம எப்படி நல்ல அகீதாவை கற்றுக்கொள்றது? எப்படி நம்முடைய அமல்களை பாதுகாக்கிறது? அப்ப நல்ல அகீதா கொள்கையை நாம கற்றுக்கொள்வது இருக்குது, அது எவ்வளவு பெரிய ஆகப்பெரிய பலனை நமக்கு கொடுக்கும் தெரியுமா? நம்முடைய அமல்களை எல்லாத்தையும் பாதுகாக்கிறதோட அது பல மடங்கு நம் நன்மைகளை பெருக்கி கொடுக்கும். இன்னொன்னு, நாம் ஷிர்காலும் குஃபுராலும் முனாஃபிக்குத்தனம் நிஃபாக்குங்கிற நயவஞ்சகத்தனத்தாலும் மிகப்பெரிய பாவம் செய்யாம தப்பிச்சு. இதுதான் ஏழாவது மிகப்பெரிய நன்மை. ஏழு நன்மைகளை உங்களுக்கு சொல்றேன், இது ஏழாவது. ஆறாவது என்ன? நன்மைகள் எல்லாத்தையும் பாதுகாத்து நல்ல அகீதா. ஏழாவது என்ன தெரியுமா? மிகப்பெரிய பாவத்தை விட்டு நம்மை பாதுகாக்கும் நல்ல அகீதா. ஏன் பாவத்திலே பெரிய பாவம் எது? ஷிர்க். அல்லாஹ் தஆலா சொல்றார், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை, ஷிர்க் செய்வதை ஒரு காலம் மன்னிக்கவே மாட்டான். அது அல்லாத வேறு பாவங்களை தன் நாடியவர்களுக்கு மன்னித்து விடுவான். அப்போ ஷிர்க்கு மன்னிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஒருத்தன் நல்ல அகீதாவை கற்றுக்கொண்டா, தௌஹீதை கற்றுக்கொண்டா ஷிர்க்கை விட்டு பாதுகாக்கப்படுவானா இல்லையா? அப்ப அது அவ்வளோ பெரிய மன்னிக்கவே படாத பாவத்தை விட்டு ஒருத்தன் தப்பிக்கிறது முக்கியமா இல்லையா? அது நல்ல அகீதாவை படிச்சாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நல்ல அகீதா படிக்கிறவங்க ஷிர்க்குனா என்ன, ஷிர்க்குடைய வகைகள் என்ன, ஷிர்க்குல என்னென்ன தரம் இருக்குது, பெரிய ஷிர்க்குனா என்ன, சின்ன ஷிர்க்குனா என்ன, ஷிர்க்குல என்னென்ன வழிகள்ல ஷிர்க்கு ஒரு மனுஷன்ட்ட வருது, அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப ஷிர்க்கை பத்தி தெரிஞ்சுக்கும் போது தௌஹீதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா தௌஹீதுனா என்ன, தௌஹீதோட வகைகள் என்ன, அல்லாஹ் யாரு, அல்லாஹ்வுடைய பண்புகள் என்ன, பெயர்கள் என்ன, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்ப நல்ல அகீதா ஷிர்க்கை விட்டு குஃப்ரை விட்டு பாதுகாக்கும், இஸ்லாமை விட்டு வெளியேறுவதை விட்டு பாதுகாக்கும். நம்ம முஸ்லீமா வாழவே அப்பதான் முடியும். இல்லாட்டி நம்ம நமக்கு தெரியாம இஸ்லாமுக்கு வெளியே இருப்போம், நம்ம முர்த்ததா இருப்போம், மதவாதிகளா இருப்போம். நல்லா பாதுகாக்கணும். அப்ப இது ஏழாவது மிகப்பெரிய பலன். மொத்தம் ஏழு மிக முக்கியமான பலன்களை நல்ல அகீதாவை, சஹீஹான அகீதாவை படிக்கிறதை கொண்டு நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னும் நிறைய இருக்கு, ஆனா நம்முடைய குறைந்த நேரத்துல இதையாவது தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம்.
யார் சொல்றது? முதலாவது பலன் என்ன சொல்லுங்க? எதற்காக நாம் படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை அறிய செய்வது நல்ல அகீதா. நல்ல அகீதா இல்லாதவர் தான் இந்த உலகத்தில் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோங்கிற அறிவே இல்லாம தான் வாழ்றதுக்கு தகுதி இல்லாம வாழ்ந்துட்டு இருப்பார். எதை வேணாலும் விரும்புவார், எதுக்காக வாழ்வார், எதை வேணாலும் வணங்குவார். ஏன்னா நாம நல்ல அகீதா உள்ளவர்கள் தான் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோங்கிற கொள்கை உள்ளது. இரண்டாவது பலன் யார் சொல்றது? நல்ல அகீதா இருந்தால் அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை கொடுக்கின்றவன், அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறவன். இன்னல்லாஹ் ஹுவ ரஸ்ஸாக், நிச்சயமா அல்லாஹ் தான் அர்-ரஸ்ஸாக், ரிஸ்கை வாரி வழங்கக்கூடியவன். ஆகவே நல்ல அகீதாவோடு நாம் அல்லாஹ்வையே வணங்கினால் அல்லாஹ் நமக்குள்ள ரிஸ்கை கொடுப்பான், நமக்கு கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய முயற்சிகளை செய்வோம், தவக்குல் அல்லாஹ் மேலதான் இருக்கும், வேற யாரையும் சார மாட்டோம், எவனையும் நம்ப தேவையில்லை, எதையும் நம்ப தேவையில்லை. செய்யும் தொழில்கள் தெய்வம், எதுக்கு அது தெய்வம் ஆயிரும்? என்னை படைச்சவன் தான் தெய்வம், நான் செய்யற தொழில் எப்படி எனக்கு தெய்வம் ஆயிரும்? அல்லாஹ் மட்டும்தான் ரிசுக்களிக்கின்றவன். ஆகவே நான் என் தெய்வ என்னுடைய தொழிலெல்லாம் நம்பி இல்லை, அல்லாஹ் எனக்கு இதன் வழியா வச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ், நான் அல்லாஹ்வை புகழ்வேன். இது நல்ல அகீதா உள்ளவனுக்கு மட்டும்தான் இந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருக்க, இந்த நியமத்தை கொடுத்திருக்கிறான். மூணாவது பலன் என்ன? சமூகம் ஒன்று பெற முடியும். நல்ல அகீதா மட்டும்தான் நம்மை ஒற்றுமைப்படுத்தும். வழிகட்ட கொள்கைகள், குஃப்ரு, ஷிர்கான கொள்கைகள், பிதஅத்தான கொள்கைகள் மக்களை பிளவுபடுத்திக்கிட்டே இருக்கும். நாம் ஒன்றுபட முடியாது. சஹாபாக்கள் பல மாதிரி பிளந்து கிடந்தாங்க. அல்லாஹ் அவர் எல்லாத்தையும் நல்ல அகீதாவை கொண்டு, தௌஹீதை கொண்டு, சுன்னாவை கொண்டு ஒன்றுபடுத்தினார். அவையினுடைய உம்மத்துல இன்னைக்கு எல்லா பிரிவினைகளுக்கும் முக்கியமான மூல காரணம் கெட்ட அகீதாவை பேசக்கூடிய பிதஅத்வாதிகள். முஸ்லீம்கிற பெயர்ல இருந்துகிட்டே குர்ஆன் ஹதீஸின் பெயரால கெட்ட வழிகட்ட கொள்கைகளை எல்லாம் பரப்பி கொண்டிருக்கிறவர்கள் வழிகட்டர்கள். ஆகவே அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். நல்ல அகீதா நம்ம ஒன்றுபடுத்தும். நான்காவது பலன், நான்காவது சகோதரத்துவம் நல்ல அகீதாவை கொண்டுதான் வரும். ஏன்னா ஒற்றுபாடு அதுக்காக அல்லாஹ்வுக்கும் ஒற்றுமை. சஹாபாக்கள் அப்படிதான் நிஅமதி இஹ்வானா, அல்லாஹ் சொன்னா அல்லாஹ்வுடைய நிஅமத்தை கொண்டு அவர்கள் சகோதரர்களாக ஆனார்கள். ஐந்தாவது பெரிய பலன் என்ன? நரகத்தை விட்டு பாதுகாப்பு. ஆறாவது சொல்லுங்க, நம்முடைய நன்மைகள் பாதுகாக்கப்படும், நாம் செய்யக்கூடிய அமல்கள் பாதுகாக்கப்படும். அதுக்கான கூலி நிச்சயமா அல்லாஹ் கிடைக்கும். அது அழிக்கப்படாது, அது வீணாக்கப்படாது. அல்லாஹ் நாளைக்கு அது பூர்ணமா கொடுப்பான், அதை கபூல் செய்து கொள்வான், அதை பல மடங்காக அதை ரெட்டித்து பல மடங்காக பெருக்கி கொடுப்பான். ஏழாவது கடைசி பலன் என்ன?
பெரிய பாவங்கள், அதை மன்னிக்கப்படாத பாவங்கள் போன்ற ஷிர்கை விட்டும், குஃப்ரை விட்டும், முனாஃபிக்குத்தனம், நிஃபாக்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துவான். இதுதான் நல்ல அகீதாவை நாம் படிச்சிருக்கக்கூடிய மிக சுருக்கமான அதனுடைய பலன்கள், நன்மைகளை நாம் படிச்சோம். ஆகவே நம்ம இன்னும் இதை பற்றி அப்ப இப்ப நம்ம வந்து இதனுடைய நன்மைகளை எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா அகீதாவில இன்னும் அறிய வேண்டிய என்னென்ன விஷயங்கள் இருக்கு ஒவ்வொன்றையும் படித்துக் கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கு நேரத்தை கொடுக்க வேண்டும். அதற்காக வாரந்தோறும் வாங்க, எவ்வளவு நேரம் கிடைக்குமோ, எந்தெந்த நேரம் கிடைக்குமோ அதுக்காக உட்கார்ந்து படிங்க. அதோடு நல்ல அஹ்லு சுன்னா சலஃபி அறிஞர்களை, மூத்த அறிஞர்களுடைய உரைகளை கேளுங்க, கல்வியாளருடைய உரைகளை கேளுங்க. பிதத்துகள், புதுசுவ மார்க்கத்துல மன இச்சையான கருத்துக்களை பேசுறவங்க இவங்களுக்கெல்லாம் கேட்காது. பிதத்வாதி பக்கம் போகவே போகாது, அவங்க முகத்தை கூட விழிக்காது. அல்லாஹ் பாதுகாப்பு. ஏன்னா அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். நீங்கள் கல்வியை தரக்கூடிய சிறந்த மாணவர்களாக இருங்க. இந்த பரபரப்பு, ஆரவாரம் அதெல்லாம் தேவையில்லை. அவங்களை விட்டு விலகிறது. மார்க்கத்தை படிக்கிறது கவனம் செலுத்துங்க, ஆதாரங்களை படிங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் சரியான அஹ்லு சுன்னாவுடைய விளக்கங்களை படிங்க, சலஃபி அறிஞர்கள் கல்வியை தேடுங்க, அவர்களுடைய ஹதீஸுடைய அறிஞர்கள் கல்வி, அவர்கள் சுன்னாவுடைய கல்வியை தேடுங்க. அல்லாஹ் தஆலா தெளிவை கொடுப்பான், நேரிய பாதை கொடுப்பான், பாதுகாப்பை கொடுப்பான். ஆகவே அப்படிப்பட்ட நல்லோர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த சிறிய வகுப்பை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.